الله أكبر، الله أكبر، الله أكبر، الله أكبر.
ورحمة الله وبركاته. سبحان الله وبحمده عدد خلقه ورضا نفسه وزنة عرشه ومداد كلماته. سبحان الله وبحمده عدد خلقه ورضا نفسه وزنة عرشه ومداد كلماته. سبحان الله وبحمده عدد خلقه ورضا نفسه وزنة عرشه ومداد كلماته. نحمد الله العظيم ونصلي على رسوله الكريم. أما بعد. அன்பான பெரியோர்களே, ஜமாத்தார்களே, அல்லாஹ்வுடைய அருளால் ஃபஜ்ருடைய தொழுகையை தொழுதுவிட்டு நன்மையான காரியங்கள் குறித்து பேசுவதற்காக, கேட்பதற்காக நாம் எல்லாம் அமர்ந்திருக்கிறோம். அல்லாஹ் ஜல்லஷானஹு வ தஆலா நம்முடைய எல்லா இபாதத்துகளையும் பரிபூர்ணமாக கபூல் செய்வானாக. ஆமீன். அல்லாஹ்வுடைய ரஹ்மத்தும் மக்ஃபிரத்தும் நம் அனைவர்கள் மீதும் முழுமையாக வந்து சேரட்டுமாக. சங்கையான பெருமக்களே, அல்லாஹ்வை ஈமான் கொண்டு அல்லாஹ்வுடைய அடியார்களாக, நல்லடியார்களாக வாழ்ந்து கொண்டிருக்கிற நாம் அல்லாஹ்வுக்கும் நமக்கும் ஒரு அழகான தொடர்பை ஏற்படுத்தி கொள்ள வேண்டும். அல்லாஹ் எப்பொழுதும் நம்மோடு இருந்து கொண்டே இருக்கிறான். எல்லா காரியங்களையும் அல்லாஹ் தாலா நம்மிடத்திலிருந்து கவனித்து கொண்டிருக்கிறான். நாம் பேசுகிற பேச்சை அல்லாஹ் கவனிக்கிறான். நம்முடைய செயல்பாடுகளை அல்லாஹ் கவனிக்கிறான். நம்முடைய வியாபாரத்தை அல்லாஹ் கவனித்து கொண்டிருக்கிறான். இப்படி அல்லாஹ் தாலா நம்முடைய பிறப்பு முதல் இறப்பு வரைக்கும் நம்முடைய செயல்பாடுகள் எப்படி அமைகிறது என்பதை உற்று நோக்கி கவனித்து கொண்டே இருக்கிறான். அதனால்தான் அல்லாஹ் தாலா குர்ஆனில் சில வசனங்களில் அல்லாஹ் தாலா இப்படி சொல்வான், ஹபீரும் பசீர் என்று சொல்வான், அல்லது ஹபீரன் பசீரா என்று சொல்வான். ஹபீர் என்றால் பார்க்கக்கூடியவன், பசீர் என்றாலும் பார்க்கக்கூடியவன் தான். கபீர் என்றால் உற்று நோக்கி பார்க்கக்கூடியவன், நன்கு கவனிக்கக்கூடியவன். பசீர் என்றால் பார்க்கக்கூடியவன் என்று அர்த்தம். அப்போ அல்லாஹு தாலாவே சொல்கிறான், நான் உங்களை கவனித்துக் கொண்டிருக்கிறேன், உங்கள் செயல்பாடுகள் எப்படி அமைகிறது என்பதை நான் பார்க்கிறேன். அல்லாஹுடைய அச்சம் நிறைந்த வாழ்க்கையாக அருமையான பெருமக்களை நம்முடைய வாழ்க்கை வந்துவிட்டால் உலகத்தில் நம்மை விட பாக்கியசாலிகள் யாரும் இருக்க முடியாது. அல்லாஹ்வுடைய தக்வா நம்முடைய கல்விலே வந்துவிட்டால் அல்லாஹ் நாளைக்கு நம்மை கியாமத்தில் நாம் செய்கிற செயல்பாடுகள் குறித்து விசாரணை செய்வான் என்கிற அந்த அச்சம், கியாமத்தை நினைத்து பார்த்து வாழ்கிற அந்த வாழ்க்கை தூய்மையான வாழ்க்கையா இருக்குமா இல்லையா? வேல்நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சஹாபாக்களோடு ஒரு சமயம் ஒரு போருக்கு போயிட்டு மதீனாவுக்கு வர்ற வழியில் இரவு நேரமாகுது, கொஞ்ச நேரம் ஓய்வெடுப்போமேன்னு சொல்லி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு குறிப்பிட்ட இடத்தை தேர்வு செய்து அந்த இடத்தில் சஹாபாக்களை கொஞ்சம் ஓய்வெடுங்கள் என்று உத்தரவு போடுறாங்க. நிறைய மரங்கள் நிறைந்த அந்த இடம், மரத்துக்கு கீழே நிழல் கிடைக்கும், குளுமையான காற்று வீசக்கூடிய அந்த இடத்தில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சஹாபாக்களை ஆங்காங்கே போய் ஓய்வெடுத்துக் கொள்ளுங்கள், கொஞ்ச நேரம் ஓய்வெடுத்துட்டு அதுக்கு பிறகு நம்ம என்ன செய்யலாம், மதீனாவுக்கு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தன்னுடைய போர் வாளை ஒரு மரத்தினுடைய கிளையில் தொங்க போட்டுக்கொண்டு ரசூலுல்லாஹ் அந்த மரத்துக்கு கீழே ஒரு விரிப்பை விரித்து தானும் படுக்கிறாங்க. கொஞ்ச நேரம் ஓய்வு எடுக்கிறாங்க. அந்த ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களை பின்தொடர்ந்து வந்த ஒரு யூதன் எப்படியாவது ரசூலுல்லாவை கொலை செய்ய வேண்டும் என்ற கெட்ட எண்ணத்தோடு ரசூலுல்லாவை பின்தொடர்ந்தே வந்து ரசூலுல்லா நன்கு தூங்கியதற்கு பின்னால் என்ன செஞ்சான் தெரியுமா? ரசூலுல்லாவுடைய அந்த வாளை எடுத்தான். அந்த மரத்தில் தொங்க போட்டிருந்த அந்த வாளை எடுத்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் படுத்திருக்கிறார்கள் கீழே, இந்த பக்கம் ஒரு காலு, இந்த பக்கம் ஒரு காலு, நடுவில் ரசூலுல்லாஹ் படுத்திருக்கிறாங்க. அந்த மாதிரி நின்று கொண்டு அந்த வாளை வைத்து ரசூலுல்லாவுடைய நெஞ்சில தட்டினான், தட்டி எழுப்புறான். யா முஹம்மத் கும், முஹம்மதே எந்திரி என்பதாக சொல்லி எழுப்புறான். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவன் கண்ணை முழிச்சு பார்த்தா ஒரு யூதன் கையில் வாளை வைத்து கொண்டு, யாருடைய வாள்? ரசூலுல்லாஹ்வுடைய வாள். அந்த வாளை வைத்து கொண்டு ரசூலுல்லாஹ்வுடைய நெஞ்சில் வாளுடைய கூர்மையான பகுதியை வைத்து கொண்டு நிற்கிறான்.
ரசூலுல்லாஹ் முழித்த உடனே அந்த யூதன் கேட்ட வார்த்தை ஹதீஸ்ல வருது, மையம் நஉக மின்னி யா முஹம்மத், ஓ முஹம்மதே, இந்த நேரத்தில் என்னை உங்களிடமிருந்து காப்பாற்றுபவன் யார்? இந்த நேரத்தில் என்னை உங்களை என்னிடமிருந்து காப்பாற்றக்கூடியவன் யார்? என்ன வாளை வச்சுக்கிட்டு இருக்கிறேன், நடுவுல படுத்திருக்கிறீங்க, நினைச்சா என்ன செய்யலாம்? உங்களை கொலை செய்வதற்கு எல்லா வாய்ப்பும் எனக்கு இருக்கிறது. அப்போ உங்களை என்னிடமிருந்து காப்பாற்றக்கூடியவன் யார் அப்படின்னு கேட்ட உடனே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எந்த பதட்டமும் படலை, எந்த ஒரு திடுக்கமும் ஏற்படலை ரசூலுல்லாவுக்கு. பதில் சொன்னாங்க. அவன் கேட்ட கேள்விக்கு என்ன கேட்டான்? உங்களை என்னிடமிருந்து காப்பாற்றக்கூடியவன் யாருன்னு கேட்டான் இல்லையா? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூலா பதில் சொன்னாங்க, அல்லாஹ். என்ன யார் காப்பாற்றுவா? அல்லாஹ் காப்பாற்றுவான் அப்படின்னு சொன்ன உடனே அந்த யூதன் கையில் இருந்த வாள் அவனால் பிடிக்க முடியல. கையை ஆட்டம் கொடுக்குது. அவருடைய உள்ளத்தில் ஏதோ ஒரு பயம். வாளை கீழே போட்டுட்டு அந்த சைடு போய் அவன் உட்கார்ந்துட்டான். வாளை கீழே போட்டுட்டு அந்த சைடு போய் அவன் உட்கார்ந்துட்டான். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கீழே விழுந்த வாளை அவர்கள் எடுத்து அந்த யூதனுடைய கழுத்திலே வாளை வைத்து இப்ப ரசூலுல்லாஹ் கேட்டாங்க, மையம் நாவுக்க மின்னி, ஒன்னை இப்ப என்கிட்ட இருந்து யாரு காப்பாத்துவா? உன்கிட்ட இருந்த வாள் இப்ப என்கிட்ட வந்துருச்சு. என்னுடைய நெஞ்சிலே வைத்திருந்த வாளை இப்பொழுது நான் உன் கழுத்தில் வைத்திருக்கிறேன். என்கிட்ட இருந்து உன்னை யாரு காப்பாத்துவா? அந்த யூதன் எதுவுமே சொல்லலை. அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹ் வ அஷ்ஹது அன்னக ரசூலுல்லாஹ். கலிமா சொல்லி முஸ்லீம் ஆயிட்டான். கலிமா சொல்லி முஸ்லீம் ஆயிட்டார். எதற்காக இந்த சம்பவத்தை சொல்றேன்னா, அல்லாஹ் என்று ரசூலுல்லாஹ் சொன்ன அந்த வார்த்தை ஒரு மனிதனுடைய உள்ளத்தை உலுக்குகிறது என்றால் எந்த அளவு ரசூலுல்லாஹ்ட்ட தக்குவா இருந்திருந்தா அந்த அவங்க வாயிலிருந்து வந்த வார்த்தைக்கு கூட ஒரு பவரை அல்லாஹ் வைத்திருப்பார். இன்னைக்கு நம்மளும் அல்லாஹ் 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 அல்லான்னு ஒரு நாளைக்கு கோடி முறை சொல்றோம். ஆனா அல்லாஹ்வுடைய ஞாபகம் இல்லாத வாழ்க்கையாகத்தான் நம்முடைய வாழ்க்கை கடந்து கொண்டிருக்கிறது. அல்லாஹ்வுடைய பயம் இல்லாததால் பெற்றோர்களுக்கு நோவினை தரக்கூடிய பிள்ளைகள், அல்லாஹ்வுடைய பயம் இல்லாததால் வியாபாரத்தில் மோசடி செய்யக்கூடிய வியாபாரிகள், அல்லாஹ்வுடைய பயம் இல்லாததால் உறவுகளை பேணி வாழாத சூழ்நிலை, அல்லாஹ்வுடைய பயம் இல்லாததால் இபாதத்தின் மீது பொடுபோக்கு, அசால்ட்டு. அல்லாஹ்வுடைய பயம் இல்லாததால், நரகத்தினுடைய பயம் இல்லாததால் விபச்சாரத்தின் பக்கம் போகக்கூடிய முஸ்லிம்கள், மதுவின் பக்கம் போகக்கூடிய முஸ்லிம்கள், போதையின் பக்கம் போகக்கூடிய முஸ்லிம்கள், எவ்வளவு பாவமான காரியங்களின் பக்கம் போகக்கூடிய முஸ்லிம்கள். என்ன காரணம்? அல்லாஹ்வுடைய பயம் இல்லை. மேல்நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், உலகத்தில் உங்களுடைய சுவனத்தின் வாசல்களை நீங்கள் பார்க்க வேண்டுமா? கேள்வி கேட்டாங்க. உங்களுடைய சுவனத்தின் வாசல்களை நீங்கள் பார்க்க வேண்டுமா? சஹாபாக்கள் ஆம் யா ரசூலல்லாஹ்னு பதில் சொன்னாங்க. பார்க்கணும். எப்படி பார்க்கிறது? உலகத்தில் வாழும்போதே சுவனத்து வாசலை பார்த்தா எவ்வளோ பெரிய பாக்கியம். ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, உங்கள் சுவனத்தின் வாசல்கள் உங்கள் பெற்றோர்கள். உங்கள் பெற்றோர்கள் உங்களுக்கு உங்களுடைய சுவனத்தின் வாசல்கள். உங்கள் பெற்றோர்கள் விஷயத்தில் நீங்கள் நல்ல விதமாக நடந்து கொண்டால், உங்கள் பெற்றோருடைய மனம் புண்படுத்தாத அளவுக்கு, உங்கள் பெற்றோருடைய மனதை புண்படுத்தாத அளவுக்கு உங்கள் வாழ்க்கை இருக்குமையானால் அவர்கள்தான் உங்கள் சுவனத்தின் வாசல்கள். உங்கள் பெற்றோர்களுடைய திருப்தியை நீங்கள் பெற்றுக்கொண்டால் அல்லாஹ்வுடைய திருப்தியை நீங்கள் அடையலாம். அருமையான பெருமக்களை, இப்ப இந்த அளவு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பெற்றோர்களை பேணி வாழச் சொல்லியிருக்கிற போது எத்தனை முஸ்லிம் பெற்றோர்கள் பிள்ளைகளால் கைவிடப்பட்ட நிலைமையில். அருமையான பெருமக்களே, காரணம் என்ன? அல்லாஹ்வுடைய பயம் இல்லாததால். பெற்றோர்களை நிர்கதியாக இப்படி விட்டுவிட்டால் நாளை அல்லாஹ் நம்மிடத்தில் பெற்றோர்கள் குறித்து கேள்வி கேட்பான், விசாரணை செய்வான். ஒரு சஹாபி வந்து இப்படி கேட்டார் ரசூலுல்லாஹ்ட்ட, யா ரசூலுல்லாஹ், நான் கடுமையாக உழைக்கிறேன், நாள் ஃபுல்லாக உழைக்கிறேன், ஏதோ எனக்கு கொஞ்சம் கூலி கிடைக்குது, காசு பணம் கிடைக்குது, அதை என் சட்டை சோப்பில் வச்சுட்டு இரவு நேரத்தில் தூங்குற போது நான் சட்டையை கலட்டி வீட்டில் மாட்டி வச்சுட்டு படுக்கிறேன். என்னுடைய அனுமதி இல்லாமலேயே என் சட்டை சோப்பில் இருந்து என்னுடைய பெற்றோர்கள் என் பணத்தை எடுக்கலாமா? ஒரு கேள்வி கேட்கிறார். ஏன் அனுமதி இல்லாமல் நான் உழைச்ச பணம், வியர்வை சிந்தி உழைச்ச பணம், அப்படி கஷ்டப்பட்டு கருமாயப்பட்டு குடும்பத்திற்காக என்னுடைய உடம்பை வருத்தி கொண்டு உழைத்த அந்த பணத்தை என் அனுமதி இல்லாமல் என் பெற்றோர்கள் எடுக்கலாமா? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, நீயும் உன்னுடைய காசு பணமும் உன் பெற்றோருக்கு சொந்தம். நீயும் சரி, உன்னுடைய நீ சம்பாதித்த உன்னுடைய காசு பணமும் சரி, ரெண்டுமுமே உன் பெற்றோருக்கு உரிமை இருக்கிறது.
உரிமை இருக்கிறது, சொந்தம் இருக்கிறது. உன் அனுமதி, உன் சட்ட சோப்பிலிருந்து உங்கள் அத்தா உன் காசை எடுக்கிறதுக்கு உன்கிட்ட அனுமதி கேட்க வேண்டிய அவசியம் அவங்களுக்கு இல்லைன்னாங்க ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அந்த அளவு பெற்றோர்களுக்கு அல்லாஹ் முக்கியத்துவம் கொடுக்கிறான். நம்முடைய மார்க்கம் முக்கியத்துவம் கொடுத்திருக்கிறது. இன்னைக்கு ஏதாவது அஜர்த்து பயான் பேசிட்டாருன்னு சொல்லி இங்கே இருக்கிற ஏதாவது ஒரு அத்தா தன் மகன் ஜோப்பில் கையை விட்டு எடுத்துட்டா அனுமதி கேட்காம நிலைமை என்ன? அடுத்த வேளை சாப்பாட்டே கிடைக்காது இல்லையா? சண்டை தான். அப்படிப்பட்ட பிள்ளைகளை நாம் உருவாக்கி வைத்திருக்கிறோம். இப்போ நீயும் உன்னுடைய காசு பணமும் உன்னுடைய பெற்றோர்களுக்கு சொந்தம் என்றார்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இது போன்ற ஹதீஸுகளை, அல்லாஹ் சம்பந்தப்பட்ட தக்வா சம்பந்தப்பட்ட விஷயங்களை நம்முடைய பிள்ளைகளுக்கு நாம் சிறு பிராயத்திலிருந்தே ஊட்ட வேண்டும், சொல்லிக் கொடுக்கணும். வெறுமன காலையிலையும் மாலையிலையும் பள்ளிக்கு அனுப்பி ஏதோ குர்ஆன் ஓத தெரிகிற அளவுக்கு பிள்ளைகளை வளர்த்து விடுறோம், அவ்வளவுதான். மார்க்கம் கடல் போன்றது, கடலை விட பெரியது. போக போக விஷயங்களை தெரிந்து கொள்ள தெரிந்து கொள்ள அதிகமான விஷயங்கள் நமக்கு கிடைக்கும். அவ்வளவு அற்புதமான மார்க்கத்தில் அமர்ந்திருக்கிற நாம் அல்லாஹ்வுடைய தக்வா விஷயத்தில் அதிகமாக நம்ம என்ன செய்யணும்? முனைப்பு காட்டணும், முயற்சி செய்ய வேண்டும். எல்லா நேரங்களிலும் அல்லாஹ்வுடைய சிந்தனை உள்ள வாழ்க்கையாக நாம் வாழ்கிற போது அல்லாஹ் நாளை கியாமத்தில் நம்மை பெருமையாக மலக்குகளிடத்தில் பறைசாற்றி பேசுவார், பெருமையாக பேசுவார். அல்லாஹ் அவனுடைய அருள் பார்வையை கொண்டு ஆனந்தமாய் நம்மளை நாளை கியாமத்தில் அல்லாஹ் பார்க்க வேண்டும் என்றால், நாமும் அல்லாஹ்வை பார்த்து ரசிக்க வேண்டும் என்றால் உலகத்தில் கொஞ்சம் கஷ்டப்படணும். உலகத்தில் இபாதத்து விஷயத்தில், தக்வா விஷயத்தில், பேணுதலான வாழ்க்கை விஷயத்தில் கொஞ்சம் தூக்கத்தை நாம் தொலைத்தால் நாளை கபூரில் நாம் நிம்மதியாக தூங்கலாம். உலகத்தில் தூக்கத்தை தொலைக்கலைன்னா இபாதத் செய்கிற போது ஃபஜ்ர் தொழணும்னா தூக்கத்தை தொலைச்சி தான் வரணும். இரவு நேர தொழுகையில் ஈடுபடணும், தஹஜ்ஜத்து தொழணும்னா தூக்கத்தை தியாகம் செய்யணும். ஒரு ரமலானுடைய மாதத்தில் இரவு நேரத்தில் குர்ஆனை எடுத்து விரித்து ஓதணும்னா அந்த இரவு நேரத்தில் உறங்கக்கூடிய தூக்கத்தை தொலைக்கணும், ஹராம் செய்யணும். இபாதத்து செய்வதற்கு தூங்குகிற நேரத்தில் தூங்காமல் இருந்து இபாதத் செய்தால் கபூரில் நாம் புதுமாப்பிள்ளை போன்று உறங்கலாம். அதை விட்டுவிட்டு உலகத்தில் தூக்கத்தின் பக்கம் போய்கொண்டிருந்தால், இபாதத் செய்கிற நேரத்தில் உறக்கமே போதும் என்று தூங்கிக் கொண்டிருந்தால் நாளை கபருக்கு போனதற்கு பின்னால் நிம்மதியான உறக்கம் நமக்கு இருக்காது. யதார்த்தம் அதுதான்.
இந்த உலகத்து தூக்கத்து இல்லாமல் கூட நாம் பொறுத்து கொள்ளலாம். இந்த உலகத்தில் தூக்கமின்மையை கூட நாம் பொறுத்து கொள்ளலாம். ஆனால் நாளை கபரில் தூக்கமில்லாமல் அல்லாஹ் நம்மை கபரை வேதனை செய்கிற அளவுக்கு அல்லாஹ் நம்மை ஆக்கிவிட்டால் அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். எவ்வளவு பெரிய கை சேதம், எவ்வளவு பெரிய கை சேதம். நம்மால் தாங்க முடியுமா அல்லாஹ்வுடைய தண்டனையை? நம்மால் தாங்க முடியுமா? தாங்குகிற அளவுக்கு அல்லாஹ் தாலா நம்முடைய தேகத்தில், நம்முடைய உடம்பில் சக்தியை கொடுத்திருக்கிறானா? இன்ன பத்துஷ ரப்பிக லஷதீத். அல்லாஹ் குர்ஆனில் சொன்னார், நிச்சயமாக நபியே உங்களுடைய ரப்புடைய பிடி மிக கடுமையாக இருக்கும். அவன் பிடிச்சிட்டான்னா ரொம்ப கஷ்டம். அல்லாஹ் எந்த அளவு கோபக்காரனோ அதை விட அதிகமாக அல்லாஹ் தாலா அன்பால் விசாலமானவன், மன்னிப்பால் விசாலமாக மன்னிக்கக்கூடியவன். இருந்தாலும் கூட நாம் அல்லாஹ்வுடைய தண்டனையை பயந்து அல்லாஹ்வுடைய சிந்தனையிலேயே, எப்படி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன அல்லாஹ் என்ற வார்த்தையால் ஒரு யூதனுக்கு ஈமானுடைய பாக்கியம் கிடைத்ததோ, அதே போன்று நாமும் நம்முடைய வாயிலிருந்து வரக்கூடிய வார்த்தைகளை பவர்ஃபுல்லான வார்த்தையாக மாற்ற வேண்டும். அப்படி பவர்ஃபுல்லான வார்த்தையை அல்லாஹ் நம்முடைய வார்த்தையை மாற்றணும்னு சொன்னால் அதுக்கு நம்மிடத்தில் ரொம்ப முக்கியமாக தக்வா அவசியம், நம்முடைய வியாபாரத்தில் நேர்மை அவசியம், பொய்யில்லாத வாழ்க்கை அவசியம், புறம் புரட்டு அட்டூழியம் இல்லாத அனாச்சாரங்கள் இல்லாத வாழ்க்கை அவசியம், ஹலாலான வாழ்க்கையை வாழ்வது ரொம்ப அவசியம். ஆக வல்ல ரஹ்மான் நம் அனைவர்களுக்கும் அல்லாஹ் அவனை பயந்து வாழக்கூடிய மகத்தான முத்தகீன்களுடைய வாழ்க்கையை வாழ்ந்து மரணிப்பதற்கு நம் அனைவர்களுக்கும் அருள் புரிவானாக. ஆஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். சுப்ஹானல்லாஹி வபிஹம்திஹி சுப்ஹானக்கல்லாஹும்ம வபிஹம்திக அஷ்ஹது அன் லா இலாஹ இல்லா அன்த அஸ்தக்ஃபிருக வ அத்தூபு இலைக். ஆமீன். சுப்ஹான ரப்பிக ரப்பில் இஸ்ஸத்தி அம்மா யசிஃபூன். சலாமுன் அலல் முர்சலீன் வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் யா ரப்பி ஸல்லி அலைஹி வஸல்லம். அஸ்ஸலாமு அலைக்கும்.